வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைங்கிறது வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்திருக்கும் இல்லையா? அப்படி ஒரு தீராத கடன் சுமையில நாம தவிக்கும் போது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் கிடைச்சா எப்படி இருக்கும்? வாங்க, இன்னைக்கு நாம முருக பெருமானோட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வச்சு நம்மள வாட்டி வதைக்கிற கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி முழுசா வெளியே வர்றதுன்னு ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். இந்த கேள்விய சும்மா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சின்னதாவோ பெருசாவோ ஏதாவது ஒரு விதத்துல கடன் இல்லாத ஒருத்தரை கூட பார்க்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிஜமான நிலவரம். இந்த யதார்த்தத்தை நம்ம முதல்ல ஏத்துக்கிட்டாதான் இதுக்கான ஒரு தீர்வை நோக்கி நகர முடியும். சரி, அப்போ நாம எதெல்லாம் பத்தி பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட் பாத்துடலாமா? முதல்ல கடன் சுமைனா என்ன, அது எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் கடன் பிரச்சனைக்கு ஏன் நாம முருகனை வழிபடணும்னு பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் எது, அதை எப்படி படிப்படியா சரியா வழிபடணும், பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும், எல்லாத்துக்கும் மேல இந்த வழிபாட்டுக்கு முக்கியமான நம்பிக்கை எவ்வளோ பலம்ங்கிறத பத்தியும் விளக்கமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, நம்ம முதல் கட்டத்துக்குள்ள போலாம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு வேணும்னா முதல்ல அந்த பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு கடன்கிறது நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு முதல்ல பார்க்கலாம். பொதுவா கடன்ல ரெண்டு விதம் இருக்குங்க. ஒண்ணு வந்து வீடு, வண்டி வாங்குற மாதிரி பொருள் சம்பந்தப்பட்ட கடன். இதுக்கு ஒரு கணக்கு வழக்கம் இருக்கும், கொஞ்ச நாள்ல கட்டி முடிச்சிடலாம். ஆனா ரெண்டாவது வகைதான் ரொம்ப டேஞ்சர். அதுதான் பணமா வாங்குற கடன். இது வட்டிக்கு வட்டி போட்டு ஒரு பனிப்பந்து மாதிரி உருண்டு பெருசாகி நம்ம கட்டுப்பாட்டை மீறி போயிடும். பெரிய மன உளைச்சலையும் நிம்மதி குறைவையும் கொடுக்கும். நாம பார்க்க போற இந்த பரிகாரம் குறிப்பா இந்த பணக்கடனால கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். கடன் பிரச்சனைன்னு வரும்போது நாம ஏன் குறிப்பா முருகப்பெருமான வணங்கணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக மற்றும் ஜோதிட காரணங்கள் என்னன்னு இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆமாங்க, கடன்னு சொன்னாலே ஆன்மீகத்துல நம்ம மனசுக்கு வர்ற முதல் தெய்வம் நம்ம கந்த கடவுள் தான். எப்படி சூரபத்மனோட தீராத ஆணவத்தையும் துன்பத்தையும் ஒரே நொடியில அழிச்சாரோ, அதே மாதிரி நம்மள வாட்டி எடுக்கிற தீராத கடன் பிரச்சனையிலிருந்து உடனடியா நம்மள காப்பாத்தக்கூடிய சக்தி முருகனுக்கு இருக்கு. இதை நம்ம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஜோதிடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். அதுதான் அங்காரகாரகன். இதுல அங்காரகன்னா செவ்வாய் கிரகம், காரகன்னா ஒரு விஷயத்துக்கு காரணமானவர்னு அர்த்தம். அப்போ ஜோதிடப்படி ஒருத்தரோட கடன் பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கிற கிரகம் எதுன்னா அது செவ்வாய் தான். இப்பதாங்க அசல் விஷயமே வருது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அதிபதி தெய்வம் உண்டு இல்லையா? அந்த மாதிரி கடன் பிரச்சனைக்கு காரணமான செவ்வாய் கிரகத்தோட அதிதேவதை நம்ம முருகப்பெருமான் தான். இதோட அர்த்தம் என்னன்னா, செவ்வாய் கிரகம் கொடுக்கிற பிரச்சனைகளை சரி செய்யற முழு சக்தியும் அதோட அதிபதியான முருகன் கிட்ட தான் இருக்கு. இதனாலதான் கடன் பிரச்சனைக்கு நாம முருகனை கெட்டியா பிடிச்சுக்கிறோம்.
இந்த ஒரு காரணத்தினாலதான் செவ்வாய் கிரகத்துக்குரிய செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கிற பரிகாரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. அன்னைக்கு குறிப்பா செவ்வாய் ஹோரை நேரத்துல உங்க கடன்ல ஒரு சின்ன அமௌண்ட்டை திருப்பி கொடுத்தா கூட பாக்கி கடன் சீக்கிரம் அடைஞ்சிடும்னு ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கினா அது வளர்ந்துகிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அதனால அன்னைக்கு கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. சரி, இப்போ இந்த வழிபாட்டோட மையப்புள்ளிக்கே வந்துட்டோம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க போற அந்த ஒரு வரி மந்திரம் என்ன பார்க்கலாமா? இதோ அந்த சக்தி வாய்ந்த மந்திரம், ஓம் ஷம் சரவண பவா. இது ரொம்ப புனிதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதுல சரவண பவாங்கிறது முருகன் மூல மந்திரம்னு நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி வர்ற அந்த ஷம் இருக்க, அது ஒரு பீஜாட்சரம், அதாவது ஒரு வித மாதிரி. அது தடைகளை நீக்கி செல்வத்தை ஈர்க்கிற சக்தியை தனக்குள்ள வச்சிருக்கு. இது ரெண்டும் சேரும்போது மந்திரத்தோட சக்தி பல மடங்கு அதிகமாகுது. மந்திரங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா அத ஒரு குறிப்பிட்ட கணக்குல சொல்லும் போதுதான் அதோட முழு ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த மந்திரத்தை நாம சொல்ல வேண்டிய எண்ணிக்கை நூத்தி எட்டு.
ஆமாங்க, இந்த பூஜையை செய்யும் போது கவனமா மனசு சிதறாம நூத்தி எட்டு தடவை ஒண்ணு கூடவோ குறையவோ இல்லாம கரெக்டா சொல்லணும். ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் உங்க பிரார்த்தனையோட வலிமை அதிகமாகும்.
இப்போ இந்த பகுதிய ரொம்ப ரொம்ப கவனமா கேளுங்க. இந்த சக்தி வாய்ந்த பூஜைய எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எந்த தப்பும் இல்லாம செய்யறதுன்னு விளக்கமா பார்க்க போறோம். ஒவ்வொரு படியையும் நல்ல மனசுல வாங்கிக்கோங்க. முதல்ல நேரம், இது ரொம்ப முக்கியம். இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சிடணும். அந்த நேரத்துல நம்ம பிரார்த்தனைகளுக்கு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். முதல் படி நம்மள நாம தயார் பண்றது. அதிகாலையில எழுந்து குளிச்சு உடம்பையும் மனசையும் சுத்தமாக்கிக்கணும். அப்புறம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போடணும். இது மங்களத்தை வீட்டுக்குள்ள அழைக்கும். இப்போ பூஜைக்கான ஏற்பாடுகள். முதல்ல ஒரு சின்ன வேல் வாங்கிக்கோங்க. அதை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைங்க. உங்க பூஜை ரூம்ல முருகனோட படத்துக்கு பக்கத்துல ஒரு பாத்திரத்துல பச்சரிசிய நிரப்பி அதுல இந்த வேலை நடுவுல நிக்க வைங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ மாலை சாத்தி கடைசியா அந்த வேலுக்கு முன்னாடி பசு நெய்ல ஒரு விளக்கு ஏத்தணும். எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஏத்தி வச்ச நெய் தீபத்தை பார்த்த மாதிரி அமைதியா உட்காருங்க. உங்க கவனம் முத்திரம் அந்த தீப ஒளியில இருக்கட்டும். மத்த எந்த சிந்தனையும் இல்லாம மனசை ஒருநிலைப்படுத்துங்க. இப்போதான் பூஜையோட முக்கியமான கட்டம். ஓம் ஷம் சரவண பவன் மந்திரத்தை ஒரு தடவை முழு மனசோட சொல்லி ஒரு செவ்வரளி பூவை எடுத்து வேலுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. மந்திரமும் அர்ச்சனையும் ஒன்னா நடக்கணும். இதே மாதிரி நூத்தி எட்டு தடவை செய்யணும். அப்போ உங்க மனசுல என் கடன் தீரணுங்கிற ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் இருக்கணும்.
வீட்ல பூஜையை நல்லபடியா முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வழிபாடு பரிபூர்ணம் ஆகணும்னா அன்னைக்கே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது உங்க பிரார்த்தனைக்கு இன்னும் பலம் சேர்க்கும். சரி, பூஜை எல்லாம் முடிஞ்சது. இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். பூஜையில வச்ச அந்த அரிசிய என்ன பண்றது? வாங்க பார்க்கலாம். பூஜையில நாம வேலுக்கு கீழே வச்சிருந்தோமே ஒரு பாத்திரத்துல அரிசி, அது இப்ப சாதாரண அரிசி இல்ல. நூத்தி எட்டு முறை மந்திர சக்தியை உள்வாங்கின ஒரு பிரசாதம் அது. அதை என்ன பண்ணலாம்? அதுக்கு ரெண்டு நல்ல வழிகள் இருக்கு. ஒன்னு, அந்த அரிசிய நீங்க டெய்லி சமைக்கிற அரிசி பானையில கலந்துடலாம். இதனால அந்த மந்திர சக்தி உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சமையல் மூலமா போய் சேரும். இல்லனா அன்னைக்கே அந்த அரிசிய சமைச்சு பிரசாதமா சாப்பிடலாம். இது ரெண்டுல எது உங்களுக்கு சௌகரியமோ அத பக்தியோட செய்யலாம். நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நாம செஞ்ச பூஜை, சொன்ன மந்திரம் எல்லாத்தையும் விட முக்கியமான இந்த வழிபாட்டோட அஸ்திவாரமே ஒண்ணு இருக்கு. அதுதாங்க நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நாம செய்யற எந்த ஒரு வழிபாடும் இது நடக்குமோ நடக்காதோங்கிற சந்தேகத்தோட செஞ்சா பலன் தராது. முருகன் பாத்துப்பாங்கிற முழு நம்பிக்கையோட செய்யும்போது பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். உங்க நம்பிக்கை தான் உங்க பிரார்த்தனையோட உண்மையான பவர். இந்த பூஜைய ஒரே ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுடாம உங்களால முடிஞ்சா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்படி செய்யும்போது உங்க கடன் தீர ஒரு வழி கண்டிப்பா பிறக்கும். அது ஒரு புது வேலையாவோ இல்ல வராத பணம் திரும்ப வர்றதாவோ ஏதோ ஒரு ரூபத்துல முருகன் உங்களுக்கு வழிகாட்டுவார். அதனால பொறுமையா தொடர்ந்து செய்யுங்க. உங்க எல்லாருடைய கடன் சுமைகளும் கவலைகளும் தீர்ந்து நீங்க வளமாகவும் நலமாகவும் மன நிம்மதியோட வாழ அந்த வேலவன் அருள் புரியட்டும். ஓம் சரவணபவ. கடன் சுமையால கஷ்டப்படுறவங்களுக்கு இவ்வளவு அருமையான ஒரு ஆன்மீக வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்தவர் அரகண்டநல்லூர் திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். இந்த மதிப்புமிக்க தகவலை நமக்கு அளித்த அவருக்கு நம்ம சார்பா ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கலாம்.